அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய யூடியூப் சேனலுக்கு புதிதாக வாரவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் தொடர்ச்சியாக போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவருடன் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள், லைக் பண்ணிக்கொள்ளுங்கள். வாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம். இந்த வினாக்கள் ஒரு ரகசிய குறியீட்டு வினாக்கள். இந்த வினாக்கள் ஒரு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வினாக்களாக இருந்தாலும் மிகவும் இலகுவாக விடையளிக்கக்கூடிய வினாக்கள். வாருங்கள், இதை எவ்வாறு செய்திருக்கின்றார்கள் என பார்ப்போம். மேலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள், குறித்த ஒரு ஒழுங்கிற்கேற்ப எழுத்துக்கள் மாற்றப்பட்டுள்ளது. மே குறித்த ஒரு ஒழுங்கிற்கேற்ப இந்த எழுத்துக்கள் மாற்றப்பட்டிருக்கு. முதலாவது எல்ஏயுஜிஹெச்டிஇஆர் என்பது ஜியுஎல்ஏஇஆர்டிஹெச் என மாற்றப்பட்டுள்ளது. அது எந்த ஒழுங்கில் மாற்றப்பட்டுள்ளதோ அதே ஒழுங்கில் அடுத்ததாக எம்ஓயுஎல்டிஐஎன்ஜி என்பதை மாற்ற வேண்டும். அது எவ்வாறு என பார்ப்போம். முதலாவதாக பாருங்கள், இங்கே இது இதை மாற்றியிருக்கிறார்கள். முதலாவதாக ஜி எழுதப்பட்டுள்ளது. ஜி இங்கே நான்காவதாக உள்ளது. நான்காவதாக உள்ள ஜி இங்கே முதலாவதாக வர வந்துள்ளது. ஆகவே இங்கே நான்காவதாக உள்ள எழுத்து எல். எல் என்பது முதலாவதாக நாங்கள் எழுத வேண்டும். அடுத்தது ஜு. இங்கே ஜு இரண்டாவது வந்துள்ளது. இங்கே அவர்களுடைய வழங்கிய அவர்கள் வழங்கியதில் ஜு மூன்றாவதாக உள்ளது. ஆகவே மூன்றாவதாக உள்ள எழுத்து ஜு. இங்கே வழங்கப்பட்டதில் மூன்றாவதாக உள்ளது ஜு. இங்கே எல், முதலாவதாக உள்ள எல் இங்கே மூன்றாவதாக வந்துள்ளது. ஆகவே எம் மூன்றாவதாக வரும். அடுத்தது இங்கே இரண்டாவது உள்ள ஏ நான்காவதாக வந்துள்ளது. ஆகவே இரண்டாவது உள்ள ஓ இங்கே நான்காவதாக வர வேண்டும். அடுத்தது இ, இறுதியிலிருந்து இரண்டாவது உள்ள எழுத்து இ இங்கே ஐந்தாவதாக வந்துள்ளது. ஆகவே இறுதியிலிருந்து இரண்டாவதாக உள்ள என் இங்கே ஐந்தாவதாக வர வேண்டும், என். அடுத்தது இறுதியில் உள்ள ஆர் ஆறாவதாக இடம்பெற்றுள்ளது. இறுதியில் உள்ள ஜி இங்கேயும் ஆறாவதாக எழுத வேண்டும். அடுத்ததாக டிஹெச், இறுதியிலிருந்து மூன்றாவது நான்காவதாக வந்த எழுத்துக்கள் தொடர்ச்சியாக எழுதியிருக்கின்றார்கள். ஆகவே அதேபோல் நாமும் எழுதுவோம். I D I D. ஆகவே இவ்வாறு எம்ஓயுஎல்டிஐஎன்ஜி என்பதை ரகசிய குறியீடாக நாங்கள் மாற்றினால் L U M O N D I D.
M O U L D I N G என்பதை நாங்கள் மாற்றினால் L U M O N G I D என மாறும். இரண்டாவது வினாவுக்கு செல்வோம். அடுத்ததாக பாருங்கள், ஆர்இடி ஆர்இடி என இறுதியாக வருகின் வருவதை இங்கே முன்னால் எழுதியிருக்கின்றார்கள். ஆர்இடி என்பது இங்கே வந்துள்ளது. ஆகவே நாங்கள் எழுத வேண்டும் G N I G N I. அடுத்தது பாருங்கள், ஜிஹெச். இந்த ஜிஹெச்சை அவ்வாறு எழுதி இருக்கின்றார்கள். ஜிஹெச் அப்படி என்றால் நாமும் எல்டி என எழுதிக்கொள்வோம். எல்டி. அடுத்தது எல்ஏயு என்பதை யுஏஎல் என இவ்வாறு எழுதியிருக்கின்றார்கள். ஆகவே நாமும் யுஓஎம் என எழுதிக்கொள்வோம். அடுத்த வினாவை பார்ப்போம். L A U G H T E R என்பது L U A H G E T R என மாற்றப்பட்டுள்ளது. இங்கே பாருங்கள், எல் என்பது அவ்வாறே எல் என எழுதப்பட்டிருக்கின்றது. ஆகவே எம் என்பதை நாமும் எம் என எழுதிக்கொள்வோம். அடுத்ததாக இங்கே மூன்றாவதாக இருக்கின்ற ஜூ இரண்டாவது எழுதப்பட்டுள்ளது. ஆகவே மூன்றாவதாக இருக்கின்ற ஜூவை நாங்கள் இரண்டாவதாக எழுதிக்கொள்வோம். இங்கே இரண்டாவதாக உள்ள ஏ மூன்றாவது எழுதப்பட்டுள்ளது. ஆகவே இரண்டாவது உள்ள ஓ மூன்றாவது எழுதிக்கொள்வோம். அடுத்தது ஐந்தாவதாக உள்ள ஹெச் நான்காவதாக எழுதப்பட்டுள்ளது. ஆகவே நாங்கள் ஐந்தாவது உள்ள டியை நான்காவதாக எழுதிக்கொள்வோம். அடுத்து நான்காவதாக உள்ள ஜி இங்கே ஐந்தாவதாக எழுதப்பட்டுள்ளது. ஆகவே நான்காவதாக இருக்கின்ற எல்லை நாங்கள் ஐந்தாவதாக எழுதிக்கொள்வோம். அடுத்ததாக இறுதியிலிருந்து இரண்டாவதாக உள்ள இ எழுதப்பட்டுள்ளது. ஆகவே இறுதியிலிருந்து இரண்டாவதாக இருக்கின்ற என். அடுத்தது இங்கே இறுதியிலிருந்து மூன்றாவதாக உள்ள டி எழுதப்பட்டுள்ளது. ஆகவே இறுதியிலிருந்து மூன்றாவதாக உள்ளது ஐ. இறுதியாக உள்ள ஆர் அவ்வாறு எழுதப்பட்டுள்ளது. ஆகவே இறுதியாக உள்ள ஜியை நாங்கள் அவ்வாறே எழுதிக்கொள்வோம். எனவே இதற்கு இதற்கான ரகசிய குருதி குறியீடு இவ்வாறு தான் வரும்.
அடுத்த வினாவுக்கு செல்வோம். எல்ஏ யுஜிஹெச் டிஇஆர் என்பது எல்யுஹெச் இஆர்டிஜிஏ என மாற்றப்பட்டுள்ளது. ஆகவே எம்ஓயுஎல்டிஐஎன்ஜி எவ்வாறு வரும் என கேட்கப்பட்டிருக்கின்றது. வாருங்கள் பார்ப்போம். இங்கே முதலாவதாக இருக்கின்ற எல் இங்கும் முதலாவதாக வந்திருக்கின்றது. ஆகவே இங்கே முதலாவதாக இருக்கின்ற எம் இங்கும் முதலாவதாக வர வேண்டும். இரண்டாவதாக இருக்கின்ற ஏ இறுதியாக வந்துள்ளது. ஆகவே இரண்டாவதாக இருக்கின்ற ஓ இறுதியாக போட்டுக்கொள்வோம். மூன்றாவதாக உள்ள ஜூ இங்கே இரண்டாவதாக போடப்பட்டுள்ளது. ஆகவே மூன்றாவது உள்ள ஜூவை நாங்கள் இரண்டாவதாக போட்டுக்கொள்வோம். நான்காவது உள்ள ஜி இறுதியிலிருந்து இரண்டாவதாக போடப்பட்டுள்ளது. ஆகவே நாங்களும் நாலா நான்காவது உள்ள எல்லை இறுதியிலிருந்து இரண்டாவதாக போட்டுக்கொள்வோம். ஐந்தாவது உள்ள எச் இங்கே மூன்றாவதாக போடப்பட்டுள்ளது. ஆகவே ஐந்தாவது உள்ள டி இங்கே மூன்றாவதாக வரும். ஆறாவது உள்ள டி இங்கும் ஆறாவது ஆறாவதாகவே இடப்பட்டுள்ளது, இறுதியிலிருந்து மூன்றாவதாக. ஆகவே ஐயை இறுதியிலிருந்து மூன்றாவதாக நாங்கள் போட்டுக்கொள்வோம். அடுத்தது இஆர் என்பது அவ்வாறு எழுதப்பட்டுள்ளது. ஆகவே என்ஜி என்பதை நாங்கள் அவ்வாறே எழுதிக்கொள்ளலாம். ஆகவே எம்ஓயுஎல்டிஐஎன்ஜி என்பது எம்யூடிஎன்ஜிஐஎல்ஓ என ரகசிய குறியீடாக மாறும். அடுத்தது ஐந்தாவது இறுதியுமான வினா. எல்ஏ யு ஜிஹெச் டிஇஆர் என்பது ஏஎல்ஜி யுடிஹெச்ஆர்இ என மாற்றப்பட்டுள்ளது. ஆகவே எம்ஓயுஎல்டிஐஎன்ஜி எவ்வாறு மாறும் என கேட்டு கேட்டிருக்கின்றார்கள். இங்கே பாருங்கள், இரண்டாவதாக உள்ள ஏ இங்கே முதலாவதாக எழுதப்பட்டுள்ளது. ஆகவே இரண்டாவது உள்ள ஓ நாங்கள் முதலாவதாக எழுதிக்கொள்வோம். முதலாவதாக உள்ள எல் இரண்டாவதாக எழுதப்பட்டுள்ளது. ஆகவே முதலாவதாக உள்ள எம் இரண்டாவது வரும். நான்காவதாக உள்ள ஜி மூன்றாவதாக எழுதப்பட்டுள்ளது. ஆகவே நான்காவது உள்ள எல் மூன்றாவது எழுத வேண்டும். மூன்றாவது உள்ள ஜூ நான்காவதாக எழுதப்பட்டுள்ளது. ஆகவே மூன்றாவது உள்ள ஜூ நான்காவதாக வரும். ஐந்தாவதாக உள்ள எச் இங்கே ஆறாவதாக எழுதப்பட்டுள்ளது. ஐந்த ஐந்தாவது உள்ள எச் இங்கே ஆறாவது எழுதப்பட்டுள்ளது. ஆகவே ஐந்தாவது உள்ள டி இங்கே ஆறாவதாக எழுத வேண்டும்.
டி ஆறாவது உள்ள டி ஐந்தாவது எழுதப்பட்டுள்ளது. ஆகவே ஆறாவது உள்ள ஐ ஐந்தாவது வரும். அடுத்தது ஆர்இ என இவ்வாறு எழுதியிருக்கின்றார்கள். ஆகவே என் ஜி என் என இவ்வாறு எழுத வேண்டும். ஜி என். ஆகவே M O U L D I N G என்பது O M L U I D G N M O L U I D N G என மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவர்கள் தந்த சொற்களுக்கான ரகசிய குறியீடுகள் இவ்வாறு தான் மாறும். எனவே இந்த வினா சற்று கடினமாக இருந்தால் மீளவும் பார்த்து கொள்ளுங்கள். இதே போன்று இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். பாய்.